நீங்கள் குடியிருக்கும் வீட்டில் அல்லது நீங்கள் வாங்கிய மனையில் வசிக்கும் இடங்களில் ஏதாவது வாஸ்து குறைபாடுகள் என்ற நிலை காணப்பட்டால் அதை போக்குவதற்கு ஓர் எளிய உங்களால் செய்யக்கூடிய ஒரு சிறந்த பரிகாரம். நீங்கள் வசிக்கும் வீட்டில் அல்லது வாங்கிய மனையில் ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து அதை மகாசேத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூர், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, வேதாரண்யம் போன்ற கடல் பகுதி உள்ள புண்ணிய ஸ்தலங்களுக்கு கொண்டு சென்று ஏதாவது ஒரு கோயில் ஏதாவது ஒரு கோவில் கொண்டு சென்று அங்கு கடலில் உள்ள மணலையும் மணலையும் நீங்கள் கொண்டு சென்ற அந்த மண்ணையும் சேர்த்து லிங்கமாக பிடித்து அதற்கு உங்களால் ஆன ஒரு எளிய பூஜை முறையை செய்து வழிபட்டு பின்பு அந்த லிங்க லிங்க மணலை எடுத்து சென்று கடலில் கரைத்துவிட சகலவிதமான தோஷங்கள் நீங்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதற்கு பெயர் மண் சிவ பூஜை என்று பெயர். இதை செய்து வாஸ்து குறைபாடுகள் இருந்தால் நீக்கி வளம் பெறுக, வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம்.